யாருடைய ஃபோன் நம்பர்ல 96ன்னு இருக்கோ நல்லா செய்வாங்க, ஆனால் கெட்ட பேர் வாங்கிடுவாங்க. எல்லா உதவி ஹெல்ப் எல்லாம் செய்வாங்க, ஆனால் கெட்ட பேர் வாங்கிடுவாங்க. வேணா செக் பண்ணி பாருங்க. ஆனால் இது கலைத்துறையில நிறைய பேர் இருப்பாங்க. யார் 96ல இருக்காங்களோ கலைத்துறையில, அரசியல் துறையில இந்த நம்பர் வேலை செய்யுங்கிற. 96 69, 96 அப்படியே திருப்பி போடுங்க 69. இந்த நம்பர் யாரெல்லாம் இருக்காங்க வச்சிருக்காங்களோ 6969 யாராவது புல்லட் வச்சிருந்தாங்கன்னா, இல்லை 6969 யாராவது வண்டி வாகனங்கள் வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். கணவன் மனைவி அண்டர்ஸ்டாண்டிங் சரியா இருக்காது. பொது வாழ்க்கையில நல்லா இருப்பாரு, அரசியல் வாழ்க்கையில நல்லா இருப்பாரு, ஆனால் கணவன் மனைவி அண்டர்ஸ்டாண்டிங் சரியா இருக்காது. அதே மாதிரி 96ன்னு இருந்தா குழந்தை நண்பர்கள் எல்லாரும் வெறுக்கப்படுவார்கள்ங்கிற, ஃபேமிலியை விட்டு ஓரங்கட்டி தனி கொடுத்தானே இருப்பாங்கங்கிற. நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க, நான் சொல்றதெல்லாம் இருக்கான்னு பாருங்க. யாருடைய கார் நம்பர்ல 96ன்னு இருக்கா உங்க பிரச்சனைங்க. நல்ல வருமானம் வரும், கடைசியா அது எங்க போகுதுன்னு உங்களுக்கே தெரியாது. யாருடைய வண்டி நம்பர்ல 32ன்னு இருக்கா அவங்களுக்கு பால் பாக்கியம் உண்டு, இழந்த செல்வம் இழந்த பொருள்லாம் மீட்டுக்குவாங்கங்கிற. யாருடைய வண்டியில 46ன்னு இருக்கா, இல்ல ஃபோன் நம்பர்ல 46ன்னு இருக்கா, அவங்களுக்கு தூக்கம் போயிடுச்சு, நிம்மதி போயிடுச்சு, அவங்களுக்கு டிஎன்ஏ பிரச்சனை இருக்கு, வம்சாவளியில யாரோ ஒரு ஆளை பாதிச்சிருங்கிற. யாருடைய வண்டி நம்பர்ல 46ன்னு இருந்துச்சுன்னா பணம் வருமானம்லாம் வரும், அவங்க மேல ஒரு கெட்ட பேர் வந்துடும். இல்ல அவர் ஊர்ல அவர் வந்து அவர் மேல ஒரு கெட்ட பேர் வந்துடும், இல்ல அவருக்கு வந்து வம்சாவளி டிஎன்ஏ பிரச்சனைகள் வரும். எங்க இருக்காரோ அவர் ஆபீஸ்ல அவர் ஒர்க் பண்ற இடத்துல அவர் வேலையில 46ன்னு இருக்கா அவருக்கு ஒரு கெட்ட பேர் கிடைக்கும்.